அசோசியேஷன் தலைவர் வந்து கார்பரேஷனுக்கு மெயில் அனுப்பிச்சிருக்காங்க. என்ன மெயில் அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத யாருக்கிட்டையும் சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. தலைவருக்கு மட்டும்தான் இந்த பொ- எல்லா விஷயம் தெரியும், பொறுப்பாளர் எந்த பொறுப்பாளருக்கும் தெரியலங்கிறாங்க. தலைவர் வந்து ஒரு ஷாரா வந்து ஒரு ஒரு சில பேர்த்துக்கு சாதகமாக பண்ணிக்கிட்டு ஸ்ட்ரைக் அலௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த இதனால வந்து எங்களுக்கு வந்து ஸ்ட்ரைக்கில் வந்து உடன்பாடு இல்லை. நாங்கள் வந்து வண்டியை ஓட்டுறோம். எங்கள் இதில் மேக்சிமம் பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட ஒரு சில நிறைய பேர் இருக்காங்க. அதில் மேக்சிமம் வண்டி ஒரு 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 டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பேக்கமாக வண்டி வண்டி ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருப்போம்.
எந்த வகையில பாதிக்கப்பட்டிருக்கீங்க?
அதான் எந்த விஷயத்துக்குமே ஸ்ட்ரைக்கை அலௌன்ஸ் பண்ணுறாங்க. என்ன காரணத்துக்கு அலௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க இஷ்டத்துக்கு அலௌன்ஸ் பண்ணுறாங்க. தலைவர் இஷ்டத்துக்கு போய் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
தலைவர் ஒரு லட்சம் பசமா செயல்படுறார்.
ஆமா ஆமா ஒரு தலை பட்சமா எங்களுக்கு சில விஷயங்கள்லாம் பாதிக்கப்படுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால தான் இப்போ வந்து இந்த ஸ்ட்ரைக்கில் வந்து நாங்கள் வந்து கலந்துக்கல. நாங்கள் வண்டி இந்த நிமிஷத்துலேருந்து நாங்கள் வண்டி ஓட்டுறதுக்கு ரெடி பண்ணிட்டோம்.
எவ்வளவு வண்டிங்கண்ணா ஓடும்?
ஒரு ஆயிரம் வண்டிக்கு மேலே வண்டி ஓடும்.
எல்லா ஸ்டேட்லயுமே.
ஆ ஆமாம் ஆமாம் நிறுத்தியிருந்தோம்.
இப்போ அந்த ரெண்டு நாளா நிறுத்தி வச்சிருந்தீங்க.
கலந்து இப்போ எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்ன மெயில் போட்டிருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
போய் கேட்டீங்களா? இப்ப கூட போய்
கேட்டா கேட்டா எந்த பதிலுமே இல்லை. இருக்கிற பொறுப்பாளர் கேட்டா எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. பொறுப்பாளர் தெரியாதுங்கிறாங்க. தலைவருக்கு மட்டும்தான் தெரியுங்கிறாங்க. தலைவர் ஒரு சாரா பண்ணிக்கிட்டு இருக்காரு. வண்டிகள்லாம் இந்த வண்டிகள் எல்லாம் கொடுக்காதீங்க, மெயில் போடுறது வந்து தவறு தவறா வந்து கார்பரேஷனுக்கு போட்டிருக்காங்க. சில பேர்த்துக்கு கொடுக்காதீங்க, இந்த பெரிய டிக்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கார்பரேஷனை. இந்த மாதிரி தான் கொடுக்கணும், இந்த மாதிரி தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு. இதுல வந்து நாங்களாம் பாதிக்கிறோம். அதில் வண்டி ரன் பண்றோம், ரன் பண்ண போறோம் ரன் பண்ண போறோம்.
எல்லா எல்லா பிளான்ட்லயும் வண்டி ரன் பண்ண.